பாண்டியன் குளம் அருள்மிகு ஸ்ரீ சித்தி விநாயகர் ஆலய புனராவர்த்தன பிரதிஷ்டா மகா கும்பாபிஷேக பெருஞ்சாந்தி பெருவிழா 2024.
நாயகனை பணிந்தால் நலம் கூடும்.
முல்லைத்தீவு மாவட்டத்தின் பாண்டியன் குளம் அருள்மிகு ஸ்ரீ சித்தி விநாயக பெருமானுடைய மகா கும்பாபிஷேக பெருஞ்சாந்தி பெருவிழா நிகழும் குரோதி வருடம் ஆவணி திங்கள் 7ஆம் நாள் 23/8/2024 வெள்ளிக்கிழமை ரேவதி நட்சத்திரமும் சதுர்த்தி திதியும் அமிர்த சித்த யோகமும் கூடிய சுபமுகூர்த்த நன்னாளில் விநாயக பெருமானுக்கும் ஏனைய பரிவார மூர்த்திகளுக்கும் மகா கும்பாபிஷேகம் நடைபெற திருவருள் கைகூடியுள்ளது. எனவே அடியவர்கள் எல்லோரும் கலந்து கொண்டு எம்பெருமானின் திருவருளை பெற்று மண்ணினல்ல வண்ணம் வாழ வேண்டி நிற்கின்றார்கள். கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு 19/8/2024 திங்கட்கிழமை விநாயகர் வழிபாட்டுடன் கர்மாரம்ப கிரியைகள் ஆரம்பமாகி 20/8/2024 காலை 9 மணி முதல் 22/8/2024 பிற்பகல் 2 மணி வரை எண்ணெய் காப்பு சாத்தும் நிகழ்வு நடைபெற்று 23/8/2024 வெள்ளிக்கிழமை காலை 9:39 தொடக்கம் 10:30 மணி வரை உள்ள சுபமுகூர்த்த வேளையில் மகா கும்பாபிஷேக பெருஞ்சாந்தி பெருவிழா சிறப்புற நடைபெற உள்ளது. பிரதேச வாழ் பக்த அடியவர்கள் ஆசார சீரர்களாக வருகை தந்து கும்பாபிஷேகத்துக்கு முன் பிந்தைய கிரியைகளில் கலந்து கொண்டு எம்பெருமானின் இஷ்ட சித்திகளை பெற்றுயுமாறு அன்புடன் வேண்டி நிற்கின்றார்கள் ஆலய பரிபாலன சபையினர்.